நமச்சிவாய அடியவர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு மார்கழி மாதம் 8வது நாள், திருப்பாவையினுடைய 8வது பாசுரம், திருவெம்பாவையினுடைய 8வது பதிகம், அதனுடைய விளக்கம், இது எல்லாத்தையும் இன்னைக்கு பதிவில் பார்க்கலாம். முதல்ல திருப்பாவையினுடைய 8வது பாசுரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்துன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோது கலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறைகொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். இது ஆண்டாள் நாச்சியார் கொடுத்திருக்கின்ற 8வது திருப்பாவை பாசுரம். இந்த பாசுரத்தினுடைய பொருள் என்னன்னு பார்த்தோம்னா, கிழக்கு வெளுத்தாச்சு, சூரியன் வந்தாயிருச்சு அப்படிங்கிறத தான் கிழக்கே வெளுத்தாச்சு. எருமைகளெல்லாம் மேய்ச்சலுக்காக புல் மைதானங்களில் வந்து நிற்க ஆரம்பிச்சிருச்சு. எல்லா பெண்களும் நீராடுவதற்காகவும் வந்து விட்டார்கள். அவங்க எல்லோருமே வந்து சீக்கிரம் குளிக்க போகணும், வழிபாடு பண்ணுறதுக்கு நேரமாயிடுச்சுன்னு அவசரப்படுத்துகிறாங்க. ஆனாலும் உனக்காக தடுத்து நிறுத்திவிட்டு உன்னை கூவி கூவி அழைத்து கொண்டிருக்கின்றேன், நீ இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கிறாயே எழுந்திருக்காம. கேசிங்கிற அரக்கன் குதிரை வடிவிலே வந்தபோது அதனுடைய வாயை பிளந்து கொன்றான் கண்ணபிரான். கம்சன் அனுப்பின இன்ன முஷ்டிகர் அப்படிங்கிற மல்லர்களையும் அழித்து விட்டான். அப்பேற்பட்ட வீரம் நிறைந்த தேவர்களுக்கெல்லாம் தேவனாகிய எம்பெருமான் கிருஷ்ண பரமாத்மாவை நாம் வணங்கினோன்னா அவன் ஆவாவென்று அலறிக்கொண்டு நமக்கு அருள் தருவான், உடனே கிளம்புன்னு சொல்றாங்க. அடுத்ததாக திருவெம்பாவையினுடைய 8வது பதிகம். பதிகம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கோழி சிலம்ப சிலம்பும் குருகு எங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கு எங்கும் கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கருணை கேளில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ வாழி ஈதென்ன உறக்கமோ வாய் திறவாய் ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கோழி எழுந்திருச்சு கூவிடுச்சு, பறவைகள் கீச்சிட ஆரம்பித்து விட்டன. சரிகம பதனிங்கிற அந்த 7 ஸ்வரங்களோடு கூடிய வாத்தியங்கள் எல்லாம் இசைக்க ஆரம்பித்து விட்டன. எங்க நம்முடைய அண்ணாமலையார் கோயிலில் வாத்தியங்கள் மட்டும் இல்லை, வெண்சங்குகளையும் முழங்க ஆரம்பித்து விட்டார்கள். இந்த இனிய வேளையிலே உலக இருளெல்லாம் எப்படி நீங்குகின்றதோ அதே போல பரஞ்சோதியாக ஒளி வீசி கொண்டிருக்கின்ற எம்பெருமான் சிவபெருமானை பற்றி நாங்கள் பேசுகின்றோம். அவரது பெரும் கருணையை எண்ணி வியக்கின்றோம். அவருடைய சிறப்புகளை பாடுகின்றோம். இதெல்லாம் எதுவுமே காதிலே விழாமல் நீ தூங்கிக் கொண்டிருக்கின்றாயே, உறக்கத்துக்கு சொந்தமானவளே, பேசு, எழுந்திருச்சு வா போகலான்னு கூப்பிடுறாங்க. பாற்கடலிலே பள்ளி கொண்டுள்ள திருமாலும் கூட எம்பெருமான் சிவபெருமானை அவருடைய திருவடியை காண போகின்றன்னு வராக அவதாரம் எடுத்து போயிட்டார். அவருடைய பக்தி அவ்வளவு, சிவபக்தி அவ்வளவு. அப்படிப்பட்ட பெருமையை உடைய உலகத்துக்கே தலைவனாக விளங்கக்கூடிய எம்பெருமான் சிவபெருமானை ஏழைகளுக்கெல்லாம் தோழனாக இருக்கின்ற ஏழை பங்காளனை பாடி மகிழ வேண்டும், உடனே புறப்படுன்னு எழுப்புறாங்க.
இறைவன் மனிதர்களின் மனங்களிலே உள்ள இருளை போக்குபவர். பொறாமை, அறியாமை, ஆணவம் இந்த மாதிரி தீய எண்ணங்களையெல்லாம் ஒழித்து நம்முடைய சிவபெருமான் ஒளி வெள்ளமாக்குகின்றார். அவருடைய வழிபாடு நம்முடைய மனதை தூய்மையாக்குகிறது அப்படிங்கிறத தான் இந்த பாடலிலே மாணிக்கவாசக பெருமான் உணர்த்துகின்றார். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.